பாசமலர் கிளைமேக்ஸ் காட்சிக்கு முதல் நாள் இரவு சிவாஜி பட்ட வேதனை, பதறிய தயாரிப்பாளர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒப்பற்ற நடிகராக திகழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவரோட நடிப்பில் எண்ணற்ற படங்கள் வெளிவந்தாலும் குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு இன்றைக்கும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்பவை பராசக்தி, பாசமலர், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற படங்கள். பராசக்தி அறிமுகம் படம் என்றாலும் நாடகத்தில் அனுபவம் இருந்ததால முதல் படத்திலேயே மிடுக்கான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். பாசமலர் படத்துல ஒரு அண்ணனின் பாசத்தை தத்ரூபமாக காட்டி மக்கள் நெஞ்சில குடிபெயர்ந்தார். அதுவும் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியை பார்த்த ரசிகர்கள் பெருமக்களை அழ வைத்து தான் வீட்டிற்கு அனுப்பினார். அந்த அளவுக்கு நடிப்பின் மூலம் உணர்வுகளை கொண்டு வந்தார். அந்த கிளைமேக்ஸ் காட்சிக்காக முதல் நாள் இரவு தூங்காமலேயே இருந்திருக்கிறார். ஏன்னா கிளைமேக்ஸ் காட்சியில் சிவாஜி இறப்பது போன்ற காட்சி படமாக்கப்பட வேண்டும், அதனால் பார்ப்பதற்கு மிகவும் சோர்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி இருக்கிறார் சிவாஜி அவர்கள். சும்மா எப்படி தூங்காமல் இருப்பது என்ற காரணத்தால் இரவு பத்து மணி முதல் தொடர்ச்சியாக நான்கு படங்களை தன் வீட்டில் அமர்ந்திருக்கும் திரையரங்கில் வைத்து பார்த்து கொண்டிருந்தாராம். தனியாக பார்க்க முடியாது என்ற காரணத்தால் கூடவே பாசமலர் படத்தின் தயாரிப்பாளரான மோகன் மற்றும் அவரது உதவியாளரையும் உடன் அழைத்து கொண்டு வந்தாராம் சிவாஜி. இவர்தான் தூங்கக்கூடாது என்பதற்கு படம் பார்க்கிறார் என்றால் நம்மளையும் தூங்கவிட மாட்டேங்கிறாரே என்று வந்த உதவியாளர் தப்பி ஓடி விட்டாராம். நேரம் ஆக ஆக மறுநாள் ஷூட்டிங்கிற்கு தேவையானதை தயார்படுத்த வேண்டும் என்று சொல்லி மோகனும் கிளம்பிவிட்டாராம். படமும் முடிந்துவிட்டது. அதன் பின்னாவது சிவாஜி தூங்குவார் என்றால் வீட்டை சுற்றி ஜாக்கிங் செய்து கொண்டிருந்தாராம். காலை விடிந்ததும் ஷூட்டிங் கிளம்பிவிட்டு காட்சியிலும் நடித்துவிட்டார். ஷூட்டிங் முடிந்த கையோடு தினத்தந்தி சார்பில் ஒரு விழா ஏற்பாடு செய்திருந்தார்களாம். அதையெல்லாம் முடித்துவிட்டு தான் சிவாஜி வீடு வந்து தூங்கினாராம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால சிறு வயதிலிருந்தே நாடகங்கள்ல நடிக்க தொடங்கினாரு. இதற்காக கடினமா உழைச்சிருக்காரு. நிறைய நாள் தூங்காமலும் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்திருக்காரு. நாடகங்கள்ல இவர் பல வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. முக்கியமா பெண் வேடங்களிலும் நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற ஒரு திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. முதல் படத்திலேயே கதாநாயகனாவும் அறிமுகமானாரு. ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்ததுனால படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு சொல்லவே முடியாத அளவுக்கு முதல் படத்திலேயே நடிச்சிருந்தாரு. அதை பார்த்து அனைவரும் பாத்தீங்கன்னா வியந்து போனாங்க. யார் இவரு அப்படின்னு எல்லாரும் கேட்கும் அளவுக்கு வளர்ந்தாரு. பராசக்தி படத்துல அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தினதுனால அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. அதற்கு பிறகு நிறைய ஹிட் படங்களையும் பார்த்தீங்கன்னா அவரு கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.